இது என்னது? நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு பர்த்டே, ஒரு ஃபங்க்ஷன், யாராவது பெரியவங்களை பார்க்க போகையில் சும்மாவே போகக்கூடாது. ஒரு வீட்டுக்கு போனாங்கன்னா அவங்க சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாது. ஒரு தடவைமாவது இந்தியா மாதிரி ஒரு எலுமிச்சம்பழமாவது கொடுக்கலாம். இல்லை கையில் எவ்வளோ பேக்கெட் இருக்கும் வீட்டில், அதையாவது எப்படி சும்மா வர்றது, சும்மா பார்க்குறது? அப்போ தான் ஆச்சி ஆண்டின்னு கொண்டு போய் கையில் ஏதாவது கொடுக்கணும். ஒருத்தவங்க சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சும்மா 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 போய் சாப்பிட்டு வந்தால் நல்லா இருக்காது இல்லை? அதாவது எப்போவுமே கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கணும். கொடுத்துட்டே இருக்கணும், வாங்கிட்டே இருக்கணும். நம்ம கொடுக்கணும், மறுபடியும் திருப்பி வாங்கணும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு. Hi hi hello, very good, very நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு பாருங்க. ஃப்ளவர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஃப்ளவர்ஸ் இங்கே இருக்குது, நிறைய இருக்குது பாருங்களேன். இங்கே ரொம்ப ஈஸியாக என்ன பண்ணுவாங்க, இது வாடா மலர்கள் நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் ஷோகேஸில் வச்சுக்கலாம். யாராவது தெரிஞ்சவங்களுக்கு நம்ம $50க்குள்ளே ஏதாவது கிஃப்ட்டு பண்ணால் கூட கிஃப்ட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. எப்போவுமே நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு போகிறோம், அப்படிதான் ஒரு வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஏதாவது ஒரு மஞ்சள் பையில கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்க விவரம் தெரிகிற வரைக்கும் அந்த வந்தோடனே அவங்கள வாங்க வாங்கன்னு கேட்டால் அந்த பசங்க முதல்ல கையை தான் பார்க்கும். கையை பார்த்துட்டு வந்து ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா, அப்புறம் தான் இவங்களுக்கு தெரியும் வீட்டுக்காரவங்களுக்கு. அப்புறம் சொன்னாங்களா, இனிமேல் வந்தால் சும்மா வாங்க, எதுவும் நீங்கள் கொண்டு வர வேண்டாம், பசங்க எல்லாரும் வந்தாலும் கையை பார்க்குறாங்க, ஏதாவது கொண்டாந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? வெரி நைஸ். இல்லை அதே மாதிரி நம்ம ஒரு வீட்டுக்கு போனால் சும்மா கையை வீசிட்டு போகக்கூடாது. ஏதோ ஒரு எலுமிச்சை மரம் இல்லை நம்ம வீட்டில் என்ன இருக்கோ ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் இருந்தால் அதை ஒரு கவரில் போட்டு பின் பண்ணிவிட்டு சட்டுன்னு வந்தேன், எதுவும் வாங்க முடியல, எப்படி சும்மா வர்றது அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கு நல்லா இருக்குது, சாப்பாடு சூப்பராக இருக்குது, மேற்கொண்டு இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே ஸ்டோர் பண்ணிடுவீங்களா, எப்போ வந்தாலும் எல்லா ஃபுட்டும் ஒரே மாதிரி கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள கொடுத்தவங்கள ஹேட் பண்ணக்கூடாது. கொடுத்தவங்கள வந்துட்டு எந்த சாமி புண்ணியமோ இறையருள் வந்து நமக்கு அன்னலட்சுமி கொடுத்துட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு பிளெஸ்ஸிங் பண்ணிவிட்டு அதை வந்து ஓம் நம சிவாய சிவாய நமக நெத்தியில் வச்சுட்டு அந்த ஃபுட்டை வந்து இந்த மாதிரி எங்கே போனாலும் நல்ல ஃபுட்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். ஓகேவா? Very very.